என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் சில நாட்களுக்கு முன்பாக உன்னிடத்தில் ஒரு பொய் சொல்லிவிட்டேன். இந்த பொய்க்கான மன்னிப்பை உன்னிடத்தில் இந்த கருப்பன் கேட்டுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதற்கான காரணமும் நான் சொன்ன அந்த பொய்யினால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதனையும் உனக்கு சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொய் சொல்வது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. தன்னுடைய மனசாட்சி தன்னை குத்தி கொள்ளும். ஒருவரிடம் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு நம்மால் நிம்மதியாக உறங்கிவிட முடியுமா? அது அவ்வளவு சாதாரணமான காரியமா என்ன? நிச்சயமாக அவ்வளவு எளிதில் நம்மால் உறங்கிவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற நேரங்களில் இந்த கருப்பனும் அப்படித்தானே? என் பிள்ளையிடமே நான் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு நீண்ட நாள் அதை மறைத்து விட முடியுமா? கருப்பனின் மனசாட்சி அதற்கு இடம் கொடுக்குமா? நான் சொன்னதற்கான காரணம் அந்த விஷயம் நிறைவேறியதும் நான் அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வரத்தானே வேண்டும். அதை நானும் என் மனசாட்சிக்கு உட்படுத்தத்தானே வேண்டும். சரி, என் பிள்ளையிடம் நான் அதை சொல்லிவிட்டால் போதுமல்லவா? தெய்வம் எதையுமே காரணமில்லாமல் ஒருவர் வாழ்க்கையில் நடத்துவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்துகிறேன் என்றால் அவை அத்தனையையும் நீ கவனமாக உணர வேண்டும். உன்னை தேடி வரும் நேரங்களை நீ முழுமையாக எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நீ விட்டு விடாமல் சரியாக இருந்து விட்டால் அது போதும். எப்பேற்பட்ட நிலைகளிலும் உனக்காக உன் முன்னால் நிற்கும் இந்த அப்பனின் அன்பு உன்னை எப்பொழுதும் கைவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது நீ எனக்காக வரக்கூடிய இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு என்னவென்று சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். கருப்பன் உனக்காக முன்னின்று எல்லாவற்றிலும் உன்னை சரியாக வழிநடத்தி உன் கைகளில் உன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இத்தனை விஷயங்களும் உனக்கு நடந்திருக்கிறது என்றாலும் இனியும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ முன்னெடுத்து வந்துவிட வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் இந்த காலங்களை நான் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கே உனக்கென புரிய வைக்க வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி என்ன பொய் சொல்லியிருப்பார் நம் கருப்பர் என்று நீ யோசிக்கிறாயா?
நான் சொல்லிய பொய் உனக்கு இன்று தெரிந்துதானாக வேண்டும். இல்லாது போனால் நான் உன்னை தொடர்ந்து வருவதற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதற்கான காரணங்களே என்னவென்று தெரியாமல் நீ போய்விடுவாய் அல்லவா? உன்னை தொடரும் இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் முன்னின்று இந்த வாழ்க்கையை நீ வழிநடத்தி கொண்டே இருக்க வேண்டும். உனக்காக நான் இருந்து தருவதை நீ நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் இருப்பதும் உன்னை தேடி நான் வந்து உனக்கு உறுதிப்படுத்துவதும் நிச்சயமான ஒரு காரணத்திற்காக. இது நாள் வரையிலும் உன் கண்ணீரை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனைகளைக் கண்டுமே உனக்கு பழகிவிட்டது. சந்தோஷத்தையும் வாழ்க்கையின் நிம்மதியையும் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றாய். அதற்கான தீர்வுகளும் உனக்கு இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. வாழ்க்கை என்றால் என்னவென்று என் பிள்ளை யோசித்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான நேரங்களை செதுக்க தொடங்கி இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இனி உனக்கு என்ன நடத்தப் போகிறது என்பதைத்தான் முதலில் நாம் கவனிக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் நான் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் நீ என்ன சொல்கிறாய்? கருப்பா, உன்னை நம்பித்தானே உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நீ எனக்கு நல்லது செய்வாய் என்றுதானே நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி எனக்கு ஒரு பொய் சொல்லி என்னை ஏமாற்ற முடியும்? உன் வார்த்தைகளை நான் எப்படி இனிமேல் கேட்பேன் என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, சொல்வதில் நன்மை இருக்கும் பட்சத்தில் அந்த பொய்யை சொல்வதில் தவறு கிடையாது. ஒரு பொய்யை சொல்வதினால் ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறது, ஒருவரினுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுகிறது என்றால் அதை சொல்வதில் எந்த தவறும் இல்லை. இது எல்லாமும் நிச்சயமாக எப்பொழுதும் சரிவர புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் தெளிவுபட நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கருப்பன் காரணமில்லாமல் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்வதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் தெளிவில்லாமல் எதையுமே உனக்கு நடத்துவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உன்னை சுற்றி வந்து அப்படி சொன்ன பொய் என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? சற்று அமைதியாக கேள். நான் உனக்கு சொல்ல வருவதைச் சொல்லாமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உனக்கு கொடுப்பதை நான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
உன் கருப்பன் சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்திலும் சரியானபடி புரிதல் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் மனப்பதற்றங்களும் எதற்கெடுத்தாலும் சூழ்நிலைகளும் உனக்குள்ளிருந்து உனக்கு வேதனைகளையே தந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றையும் நீ சரிபடுத்தி கொடுக்க வேண்டிய இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனையும் நீ தெளிவாக உணர வேண்டிய காலம். உன்னை சுற்றி நான் வந்து உன்னை முழுமைப்படுத்த வேண்டிய காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதையும் தவிர்த்து இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்க கூடாது. கருப்பன் உனக்கு சொல்லும் எல்லா சொல்லிலும் உன்னுடைய நன்மைகள் மட்டுமே அடங்கி இருக்கும். தீமைகளை வேறறுக்க இந்த கருப்பன் நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் சொன்னது பொய்யானாலும் அதை பற்றி நீ கலங்க வேண்டாம் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் நான் உனக்கு நீ ஆசைப்படுவதை எல்லாம் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட்டுத்தானே சென்றிருப்பேன். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் அதிசயங்களையும் காண நான் எப்பொழுதுமே துணிந்து நிற்கிறேன் என்பதனை மறக்காதே. இத்தனை காலமும் என் குழந்தை நீ அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் போதும். இனி உனக்காக நான் தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ சந்தித்தது எல்லாவற்றையும் நினைத்து இனிமேல் வருந்த வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் பொழுது, இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வரும் பொழுது அத்தனையையும் என் பிள்ளை நீ சரிவர உணர்ந்து இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட துணிந்து விட்டால் அது போதும். எல்லாமும் உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல திருப்பங்களை கொடுக்கும். அத்தனையும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் சொன்ன ஒரு பொய் இப்பொழுது உன்னை எந்த நிலையில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, நான் மன்னிப்பு என்ற வார்த்தையை சொன்னதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகளையே பொய் சொல்லக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது, யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு நானே பொய் சொல்கிறேன் என்று நீ நினைக்கக்கூடாதல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன். என் குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக நீ எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருந்தாய் என்று உனக்கு நினைவிருக்கிறதா? நடக்கவே நடக்காது, நாம் எப்படி இதை முடிக்கப் போகிறோம், எப்படி நாம் யோசித்தது போல இது நடக்கப் போகிறது என்று சொல்லி நீ மனக்குழப்பமடைந்து நின்றது உனக்கு நினைவிருக்கிறதா? உன்னை சுற்றி ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் நடந்துவிட முடியாமல் நீ வேதனைப்பட்டு தவித்தது உனக்கு நினைவிருக்கிறதா? நீ யோசித்தது எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கியது உனக்கு நினைவிருக்கிறதா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ இனிமேலும் வருத்தம் கொண்டு நிற்காமல் உன்னோடு இந்த கருப்பன் நான் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய காரியங்களை எல்லாம் நீ சரியாக எடுத்துச் சொல்லி நான் உன்னோடு வரும் இந்த பொழுது நீ நல்லபடியாக உனக்கான ஒவ்வொன்றையும் சொல்லும் நேரம் நீ எதற்கும் மனம் கலங்கி விடாதே. இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை எந்த இடத்திலும் விட்டு விடாதே. அப்படி நான் உனக்கு சொன்ன பல விஷயங்கள் உன் மனதிற்குள் பதிந்தது என்பதனை நான் நம்புகின்றேன். கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் நான் அழுத்தமாகத்தான் உனக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றேன். ஆனாலும் என் பிள்ளை, நான் உன்னிடத்தில் சொன்ன ஒரு பொய் என்ன தெரியுமா? உன்னை ஆட்டி படைத்த ஒரு தீமை என்னுடைய கட்டுக்குள் இருக்கிறது, நீ எதையும் நினைத்து பயப்படாமல் முன்னேறு என்று சொன்னதுதான். கருப்பா, என்ன சொல்கிறாய்? அப்படியானால் என்னை ஆட்டி படைத்த தீமையை நீ எதுவும் செய்யவில்லையா? அவர்களை நீ எந்த வகையிலும் அடக்கவில்லையா என்று கேட்கலாம். உண்மை என்ன தெரியுமா? எப்பொழுது நான் இந்த வார்த்தையை சொன்னேனோ அல்லது எப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஒரு ஆறுதலை கொடுக்கும்படியான ஒரு வார்த்தையை சொன்னேனோ அப்பொழுது என் பிள்ளை விழித்து கொண்டாய். அப்படியானால் இனி நமக்கு தடங்கள் இல்லை, நம்மால் முடியும், நம்முடைய முயற்சிகளை நிச்சயமாக எடுத்து வைக்க முடியும் என்று சொல்லி எந்த ஒரு தீமை என் கட்டுக்குள் இருந்ததாக நான் பொய் சொன்னேனோ அந்த தீமையை நீயே உன்னுடைய முயற்சியால் வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய வளர்ச்சி அவர்களுக்கு வேதனைகளை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை.
இப்படிப்பட்ட விஷயங்களும் இப்படிப்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் வரும் வரும் என்று சொல்லி நீ நினைத்து கலங்கியதை எல்லாம் நீக்கி நான் சொன்ன அந்த ஒரு பொய் உன்னை சுற்றி எல்லாமும் சரியாக நடக்கிறது என்று நான் சொன்னதை நம்பி நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் நான் சொன்ன அந்த பொய்யை உண்மையாக்கியது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை நான் செய்யவில்லை. உன்னுடைய முயற்சியாலும் திறமையினாலும் நீயே அதை செய்து கொண்டாய் என்பதனை நம்ப வேண்டும். உன்னுடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் இதையெல்லாம் நீ செய்திருக்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்காக நான் வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ ஒவ்வொன்றையும் உணரும் இந்த காலகட்டத்தை என் பிள்ளை நீ ஒருபோதும் தவிர்க்காதே. எந்த இடத்திலும் அப்பன் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன். அதே நேரம் உன்னை கைவிட நான் ஒரு நொடிப்பொழுதிலும் சிந்திக்கவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் வருகின்றேன், எந்த நொடியிலும் உன்னை தொடர்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த நேரம் இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் மாற்றட்டும். இந்த நொடி உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். கருப்பன் இருக்கும் பொழுது எல்லா சந்தோஷங்களும் சந்தர்ப்பங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நான் உன்னை ஊக்கப்படுத்துகிறேன். உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகச் சொல்கிறேன். நடக்காத விஷயத்தை நடந்தது போலவும் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை நடக்காதது போலவும் எதை சொன்னால் நீ என் வழிக்கு வருவாய், எதை சொன்னால் என் பிள்ளை சரியான முடிவுக்கு வருவாய், எதை சொன்னால் நீ நல்ல முடிவெடுத்து உன் வாழ்க்கையில் முன்னேறுவாய் என்பதனை எல்லாம் பார்த்து பார்த்து இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா ஆச்சரியங்களும் அதிசயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கருப்பனிருந்து உன்னை வழிநடத்தும் இந்த காலம் இனி உனக்கு எப்பொழுதும் நல்ல காலம் என்பதனை நீ மறக்காதே. உன் அப்பன் நான் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ உனக்கு வேண்டியதை எல்லாம் மனநிறைவோடு பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு எப்பொழுது எதை சொல்ல வேண்டுமோ அதைத்தான் சொல்வேன். நான் சொல்வது பொய் என்று நீ இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டதனால் மட்டும் தானே தெரிகிறது. அதனால் ஒன்றை மட்டும் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். எவ்வளவு எதிரிகளும் துரோகிகளும் தீமைகளும் உன்னை சுற்றி இருந்தாலும் உன்னுடைய திறமையாலும் முயற்சியினாலும் உன்னால் அவர்களை தகர்த்தெறிய முடியும். நீ நினைத்தால் அதை நீயே சாதித்திருக்கலாம். ஆனால் தெய்வம் என்ற ஒன்று உன் அருகில் வந்து நின்று உனக்கு தைரியத்தை கொடுத்த பிறகுதான் அதை செய்ய முடிந்ததாக நீ நினைக்கிறாய்.
என் பிள்ளையே, உனக்கென்று தெய்வம் உன்னை படைக்கும் பொழுதே அத்தனை திறமைகளையும் வைத்து படைத்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை எப்படியாக மாறப்போகிறது என்பதனையும் தெய்வம் உனக்கு முன்கூட்டியே எழுதி வைத்திருக்கத்தான் செய்கின்றது. அதனால் எப்பொழுதுமே எதை செய்வதாக இருந்தாலும் துணிந்து செய். எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்துவதாக இருந்தாலும் அதை என்னவென்று நீ துணிந்து செயல்படுத்தி கொண்டே இரு. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளையே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் இருக்கக்கூடிய இந்த காலங்கள் இனி என்னாலும் இந்த கருப்பனின் அருளோடு உனக்கு வெற்றியை பறைசாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வெற்றி என்றால் என்னவென்று உனக்கு உரக்கச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வெற்றி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தருவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நன்மைகளையும் நம்பிக்கையையும் உனக்கென உறுதிப்படுத்துவதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த கருப்பன் சொல்வது போல நீ ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்திக் கொள். உண்மை எது பொய் எது என்று ஆராய்ந்து கொண்டிருக்க நேரமில்லை. உன்னுடைய கர்ம வினைகள் உன் வாழ்க்கையில் உனக்கான பலன்களை கொடுத்து விட்டு தீரும். பல சோதனைகளும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்தது என்றால் அது உன்னுடைய கர்ம வினையின் பலனாகத்தான். அவை எல்லாமும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இனி உனக்கு நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பியதை விட மிகப்பெரிய சந்தோஷமும் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. என்னாலும் இந்த கருப்பன் நான் இருந்து உன்னை ஆட்டி படைக்கும் இந்த நேரம் நீ எதற்குமே இனி மனம் கலங்கி விடாதே. உன்னை தொடரும் பொழுது நீ எந்த இடத்திலும் இந்த அப்பனின் அன்பை விட்டு விடாதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் என்னை தவிர்த்த இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கும். கருப்பன் என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். நான் சொன்ன போய் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ எடுத்து வைக்கின்ற முயற்சியில் உனக்கு அது கிடைக்கும் என்று சொல்கிறேனே தவிர, நீ படுத்து உறங்கிக் கொண்டிரு, நான் அத்தனையையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்று கருப்பன் சொல்லவில்லை. இதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் எந்த நேரமும் உனக்காக எல்லாவற்றையும் சரிவர புரிய வைக்கும் இந்த காலம் நீ எதையுமே நினைத்து இனியும் வருந்தி கொண்டிருக்காதே.
கருப்பன் முன்னின்று உனக்கு அத்தனையிலும் உடனிருந்து உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடக்கும் நல்லது உனக்கு வாழ்க்கையின் நம்பிக்கையின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் இருக்கும்படி நீ எல்லாவற்றையும் சரிவர புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாகவும் நம்பிக்கையோடும் வாழத் தொடங்கு. அது போதும். இனி என்னாலும் நான் இருப்பேன். எந்த நேரமும் உன்னை தேடி நான் வருவேன். உன்னை எப்பொழுதும் சந்தோஷமான சூழ்நிலைகளில் நான் நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எதுவென்றாலும் இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கமும் வேண்டாம். உன்னை காப்பாற்றவும் உன் வாழ்க்கையை உனக்கே உன் கைகளில் ஒப்படைக்கவும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டியதை நான் கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது உன்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளிலிருந்து சந்தோஷமாக மீட்டெடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனைக்கும் கருப்பன் உனக்கு சாட்சியாக நின்று உன்னை காப்பாற்றுவேன். பொய்யும் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்தியது என்றால் அது இந்த கருப்பன் சாதித்து காட்டியது தானே. இனியும் என் பிள்ளை சாதித்து காட்டுவாய். அப்பன் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.